ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் இருபது முதல் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு ரிஷபத்தில் இருக்கிறார், ஆறாம் இடம். ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் குரு பார்வை கோடி நன்மை. இந்த தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல பாருங்க, உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். பத்துக்குடைய புதனும் பார்க்கிறார், பத்தாம் வீட்டை குருவும் பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடம் சூப்பராகி போகுது. அப்போ இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழில் வந்து ஒரு புரட்டி போட போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு வருமானத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ராசிநாதனும் பா அந்த பத்துக்குடையவனும் பார்க்குறாரு இல்லையா, அதுதான் அங்கே ஒரு பெரிய பியூட்டி. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஜோதிட அறிஞர்கள், மற்றபடி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல சலுகைகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரமோஷனுக்காக காத்திருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். தனியார் துறையிலையும் அப்படிதாங்க.
சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரப்போகிறது. அற்புதமான காலகட்டம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். அப்போ தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு வருமானம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாக. அப்போ இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். இப்போ பண வரவு இருக்குது. பண வரவு வந்தாலே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும். அதையும் தாண்டி ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம். இல்லைங்க, எல்லாம் சரிதாங்க. நீங்கள் நாலாம் இடத்துல சனி வந்துட்டாரு, அர்த்தாஷ்டம சனி போகுதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அர்த்தாஷ்டம சனி கண்டிப்பாக இருக்குது. இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு அங்கே வராரு பாருங்க. அப்போது குருவோ சனி, சனியினுடைய வேலை சனி அவர் சனி பகவான் செய்வார். நீங்கள் அர்த்தாஷ்டம சனிக்கு அவரை வழிபாடு பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமைத்தருளா சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு அவங்க மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன பாருங்கள். உதாரணமாக இன்னொரு கிரகம் ஒன்பதாம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற சூரியன் ஐந்தில் ஒரு திரிகோணாதிபதி வந்து இன்னொரு திரிகோணம் ஏறி உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்க போகுது. இந்த வாரம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் தந்தை உங்களுக்கு ஏதோ பெருசாக பண்ண போகிறார். இது வரைக்கும் தராததை கொடுக்க போகிறார். அவரால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகிறது, பாக்கியங்கள் கிடைக்க போகிறது. அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சு குடையவன் நீச்சம் அடைஞ்சிருக்கார். பிள்ளைகள் கொஞ்சம் பிள்ளைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. அவங்க படிக்கிற இடத்துல அவங்களுடைய சக ஊழியர்களாலும் சக மாணவர்களாலும் நிறுவனத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். அதனால் உங்கள் பிள்ளைகளை படிக்கிற இடத்துல எப்படி இருக்காங்கன்னு அப்பப்போ பார்த்துங்க. மற்றபடி அவங்களுக்கு இடர்பாடுகள் வரலாம், அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கும் உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அர்த்தாசிரம சனி நடக்குது. ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி எல்லா வலியும் வருங்க. பெயின் உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரி எந்திரிச்சா உட்கார முடியல, படிக்கட்டு ஏற முடியல, முதல் மாடி வீட்டுக்கு வர முடியல, வீட்டு வீட்டில் இருந்தால் ஏற்ட்டா கீழே இறங்கி மார்க்கெட்டுக்கு போக முடியல. இப்படி பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பு ஏழு குடைவன் நல்ல நிலையில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும், கண்டிப்பாக போவீங்க. மற்றபடி உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, சந்தோஷமான ஒரு வாரம். இருந்த போதிலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை கண்டு நீங்கள் பயப்படாதீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் மற்ற ஆஸ்பெக்ட் எல்லாமே நல்லா இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவாகத்தான் அது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு வேலையாக போகிறீங்க, லோன் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு ச சர்டிஃபிகேட்டு ஏதாவது வாங்கணும்னு போகிறீங்க, ஒரு பட்டா வாங்க, சிட்டா வாங்க, ஏதாவது ஒரு இதுக்காக போகிறீங்க அலுவலகம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உடனடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, நிதித்துறை, நீதித்துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், கட்டிடக் கலைஞர்கள், கட்டுமான கலைஞர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைச்சாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தியின் திருப்தியான ஒரு சூழல் ஏற்படாது. ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன் நீச்சமான ஒரு நிலையில் இருப்பதால் உங்களுடைய தொழில் அந்த மந்தத்தன்மை இருக்கும், ஒரு சூடு பிடிக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாட்டுக்கு போகிறவங்க தாராளமாக அதற்கான அமைப்புகள் ஏற்படும். தொழிலில் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக எதிர்பார்த்து காத்துறவங்களுக்கு அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் உங்கள் ப உங்களுடைய திறமையை மதித்து உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உங்கள் நிர்வாகத்தில் உங்களுக்கு வழங்குவாங்க. மற்றபடி உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் எப்பொழுதும் மதிப்பு மரியாதை உண்டு. சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான காலம். தாயினுடைய தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அவங்களுக்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் போகும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். நீங்கள் வாகனத்தையே வந்து வா தொழிலாக பயன்படுத்தக்கூடியவர்கள், அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையான ஒரு நேரம்தான். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனிக்கு நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு அருமையான வாரங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.